Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீட் நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மாற்றம், நீட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் சேஞ்சுடு யாருக்கு அப்படிங்கிறத வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? இது வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். சரி, இந்த தேதி மாற்றம் அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னா இங்கே தான் உங்களுக்கான விளக்கம் இருக்குது. ஓகேங்களா? நீட் பிஜி தேர்வு தேதியில் மாற்றம். அதனால் தம்ப்நெயிலை பார்த்துட்டு நீட் யூஜிக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கிற NEET aspirants twenty twenty four NEET U G aspirant யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். பெற்றோர்களும் மாணவர்களுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மாணவர்களுக்கு விளக்கமாக இதை தெளிவுபடுத்துங்க. ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தது, அதை நான் உறுதிப்படுத்திட்டு தான் இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி as usual medical counselling guidance ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ், அது போக உங்களுக்கான டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா த்ரூ பெய்டு சர்வீஸில் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அதே போல் எம்சிசி ஆல் இண்டியா கோட்டா தொடர்பான எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் கட்டண சேவையில் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான study materials and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிந்து விளக்கம் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம வந்து இந்த டேட்டு சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா, அதை பற்றின அப்டேட்டை அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு பார்த்துடலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுதான் வந்து அந்த official notification National Board of எக்ஸாமினேஷனில் இன்னைக்கு டேட்டில், ஓகேங்களா, ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டில் வந்த நோட்டிஃபிகேஷன். ஃபஸ்ட்டு மொத்தமாக ரெண்டு பேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் ஃபுல்லாக உங்களுக்கு ஹிந்தி வெர்ஷனில் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் வெர்ஷனில் இருக்குது. National Board of Examination in Medical Sciences, New Delhi. Date பார்த்தீங்கன்னா ninth January twenty twenty four. Subject conduct of NEET P G twenty twenty four regarding, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான தகவல் அறிக்கை. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ரீவியஸாக இதுக்கு ப்ரீவியஸாக வந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா தேர்டு மார்ச், அதாவது மார்ச் மூணாம் தேதி நீட் பிஜி எக்ஸாம் நடக்கிறதா அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போது அந்த தேதியில் மாற்றம் செஞ்சு NEET P G twenty twenty four shall now be conducted on seventh July twenty twenty four, ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்வு நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அப்போது இப்போதைக்கு நீட் யூஜி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, அது போக ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டு அடுத்த பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற டாக்டர்ஸ், இவங்க எல்லாருனுடைய கவனத்திற்கும், அதே போல் வேறு யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பிஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நீட் பிஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு தேதியில் மாற்றம். தேர்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க வேண்டிய அந்த பிஜி நீட் பிஜி எக்ஸாம் வந்து செவன்த்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. ஓகேங்களா? சரி, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த கட் ஆஃப் டேட், இந்த தேர்வு தேதிக்கான கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது வந்து fifteenth August twenty twenty four. Counselling process எல்லாம் முடித்து அதற்கான கடைசி தேதி அப்படிங்கிறது பதினஞ்சு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. The candidates are advised to check the exact dates of examination from the information bulletin N N B E M S website, as the above dates purely tentative and subject to approvals of the confirmation. இப்போ இந்த தேதி அப்படிங்கிறது இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா இன்ஃபர்மேஷன் புல்லட்டினையும் பார்த்துக்குங்க. என்பிஇஎம்எஸ் இந்த வெப்சைட்லேயும் செக் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Please refer the N B E M S website கொடுத்துருக்காங்க, H T T P S N A T board education dot in for information bulletin, application forms and other details of this examination as and when notified. சரி, அப்போது தகவல் இதுதான். மூணு மார்ச் மார்ச் மூணாம் தேதி நடைபெற இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜி எக்ஸாம் அப்படிங்கிறது செவன்த்து ஜூலைக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த தகவலை இறுதியாண்டு எம்பிபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் நீட் பிஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற மருத்துவர்கள் கவனத்திற்கு சென்று சேரும் வரை இதை பார்க்குற அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் தொடர்பாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுன்னா ஆல்ரெடி நம்ம வந்து தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for watching.